வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தா தொடர்ச்சியாக அதிரடியான உச்சங்களை பெற்றுட்டு இருக்க விலை இது எப்போதான் சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நேற்று ஒரு கிராம் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து நூற்றி பதினாலு ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்பட்டது. மேலும் இன்னைக்கு காலை நிலவரப்படி ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை வந்து காணப்படுது. ஒரு கிராம் நூற்றி பதினான்கு ரூபாய் பத்து பைசாவாகும். பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்றாகும். ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினான்காயிரத்தி நூறு ரூபாவாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை நேற்று அதிரடியான ஏற்றத்துக்கு பிறகு மீண்டும் இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் எட்டு கிராமுக்கு எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பதாகும், எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக இருக்க வேலையில் பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற அதிரடியான உச்சத்தில் மீண்டும் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாயும் எட்டு கிராமுக்கு எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் இன்னைக்கு எட்டாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றாவும் எட்டு கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி இருபத்தி எட்டாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி மூன்றாயிரத்து நானூற்றி பத்தாக காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.